Hi friends, இந்த வீடியோவில் நம்ம 10ஆம் வகுப்பு அனைத்து இயல்களிலும் இருக்கிற பொருள் கூறுக, அதாவது பொருள் அறிந்து விடை எழுதுக, இந்த தலைப்பு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். 10ஆம் வகுப்பு தமிழ் பொருள் கூறுக. துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல்னு பொருள்படுது. மேவலால் பொருந்துதல், பெறுதல். மயலுறுத்து மயங்கச்செய். பிராண ரசம் அப்படிங்கிறது உயிர் வழி. லயத்துடன் சீராகன்னு பொருள்படுது. நனந்தலை உலகம் அகன்ற உலகம். நேமி வலம்புரி சங்கு. கோடு மலை. கொடுஞ்செலவு விரைவாக செல்லுதல். அடுத்து நறுவி அப்படிங்கிறது நறுமணமுடைய மலர்கள். தூய உய் அப்படிங்கிறது தூவி. விரிச்சிங்கிறது நற்சொல். சுவல் அப்படின்னா தோல். அருகுறை அருகில். முகமன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். அசையி இளைப்பறி. அல்கி தங்கி. கடும்பு சுற்றம். நரலும்னா ஒலிக்கும். ஆரி அருமை. படுகர்னா பள்ளம். அடுத்து பயிரியம் கூத்தர். அடுத்து வேவை வெந்தது. அடுத்து இரடி திசை. இரடினா திசைன்னு பொருள்படுது. பொம்மல் சோறு. சுடினும் அப்படின்னா சுட்டாலும். மாளாதனா தீராத. மாயம் விளையாட்டு. விசும்புனா வானம். ஊழினா யுகம். ஊழ முறை. தன்பெயல் குளிர்ந்த மழை. ஆர்த்தரவு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்தன்னு பொருள்படுது. பீடு அப்படிங்கிறது சிறப்பு. ஈண்டி செறிந்து திரண்டு. கேள்வியினான் அப்படிங்கிறது நூல் வல்லான்னு பொருள்படுது. கேண்மையினான் அப்படின்னா நட்பினன். தார் மாலை. முடி தலை. முனிவு சினம். அகத்து உவகை மனமகிழ்ச்சி. தமர் அப்படிங்கிறது உறவினர். நீ பவனம் கடம்பவனம். மீனவன் பாண்டிய மன்னன். கவரி அப்படிங்கிறது சாமரை. கவரிமாவின் முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம் தான் கவரி. அடுத்து நுவன்ற சொல்லிய. என்னா அசைச்சொல். பண்டிங்கிறது வயிறு. அசும்பிய ஒளி வீசுகிற. முச்சி தலையுச்சி கொண்டை. சுண்ணம் நறுமணப்பொடி. காருகர் நெய்பவர் சாலியர்னு பொருள்படுது. தூசு பட்டு. துகிர் அப்படிங்கிறது பவளம்.
துகிர் அப்படிங்கிறது இது கூட குரூப் 4ல் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க. துகிர் அப்படிங்கிறது பவளம்னு பொருள்படுது. வெறுக்கை செல்வம், நொடை விலை, நொடைனா விலைன்னு பொருள்படுது. பாசவர் அப்படின்னா வெற்றிலை விற்போர், ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்போர், மண்ணுள் விளைஞர் அப்படின்னா ஓவியர், மண்ணீட்டாளர் அப்படின்னா சிற்பி. அடுத்து கிளி துணி, சேக்கை படுக்கை, யாக்கை உடல், பிணித்துனா கட்டி, வாய்ந்த பயனுள்ள, இளங்கூழ் இளம்பயிர். அடுத்து காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு கிளை, புலை துளை, கான்னா காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம், உய்முறை வாழும் வழி, ஓர்ந்து நினைத்து, கடிந்து விலக்கி, உவமணி மணமலர், படலை மாலை, துணர் அப்படிங்கிறது மலர்கள். இதோட 10th பொருள் அறிக்கை பார்த்துட்டோம். அடுத்து 11ஆம் வகுப்பும் பார்த்துடலாமா? பால் வகை, இயல்பு பண்பு, மாடம் மாளிகை, அமை மூங்கில், புரளும் ததும்பும், கரைகின்ற கத்துகின்ற ஒலிக்கின்றன்னு பொருள்படுது. சுழித்தோடும் சுழன்றோடும். அடுத்து மார்பு சுரந்த அப்படின்னா வளமான, மருகிய கலங்கிய, ஏதலி ஏழை அகதி, வட ஆரி நாடு திருமலை, தென்னாரி நாடு குற்றாலம், ஆரடி மொய்க்கின்ற வண்டு, இந்துளம் இந்துளம் எனும் ஒரு வகை பண், இடங்கனி சங்கிலி, உளன் உள்ளான் என்ற பறவை, உளம் அப்படிங்கிறது உள்ளான் என்ற பறவை, சலசவாவி தாமரை தடாகம், தரளம் முத்து, காசோலை, முகில் தோகை மேகக்கூட்டம், மஞ்சை மயில் கொண்டல் கார்கால மேகம், மண்டலம் உலகம், வாவித் தரங்கம் குளத்தில் எழும் அலை, அலி உலாம் வண்டு மொய்க்கின்ற, காயா கொன்றை நெய்தல், முல்லை தளவம் பிடவம் மழைக்கால மலர்கள் இவைகளெல்லாம். அடுத்து போது மொட்டு, அலர்ந்து மலர்ந்து, கவினி அழகுற, ஜகம் உலகம், புயம் தோல், வரை மலை, வண்ணம் அழகு, கழுவாசல் கழுகுமலை, துவஜஸ்தம்பம் கொடிமரம், சலராசி கடலில் வாழும் மீன் முதலிய உயிர்கள், விசாலம் விலாசம் அழகு, நூபுரம் சிலம்பு, மாசுரம் மாசுணம் பாம்பு, இஞ்சி மதில், புயம் புயல் மேகம், கழன்றும் சுழற்றும், சிதவல் தலைப்பாகை, தண்டு ஊன்றுகோல், தமியர் தனித்தவர், முனிதல் வெறுத்தல், துஞ்சல் சோம்பல், அயர்வு சோர்வு, மாட்சி பெருமை, நோன்மைங்கிறது வலிமை, தாள் முயற்சி, பிரசவம் அப்படிங்கிறது தேன்னு பொருள்படுது. புடைத்தல் கோல் கொண்டு ஒச்சுதல், கொழுநன்குடி கணவனுடைய வீடு, கொழுநன்குடிங்கிறது கணவனுடைய வீடு, வரன் வறுமை, கொழுஞ்சோறு பெருஞ்செல்வம்னு பொருள்படுது. உள்ளான் நினையால், மதுகை பெருமிதம், இக்கும் நீக்கும், இழுக்கு குற்றம், வினாயவை கேட்டவை, வரை மலை, கம்பளை பேரொளி, புடவி உலகம், எய்துதல் பெறுதல், வாரணம் யானை, பூரணம் நிறைவு, நல்கம் அளித்தல், வதுவை திருமணம், கோன் அரசன்னு பொருள்படுது. மறுவிலா குற்றமில்லாத, துன்ன நெருங்கிய, பொறிகள் ஐம்புலன், தெண்டிரை தெள்ளிய நீரலை, விண்டு திறந்த, மண்டில நிறைந்த, காய்ந்த அப்படிங்கிறது சிறந்த, தீன் மார்க்கம், கொன்மூ மேகம், சமம் போர். சமம் போர்னு பொருள்படுது. விசும்பு வானம், அரவம் ஆரவாரம், ஆயம் சுற்றம், தழலை தட்டை பறவைகள் ஓட்டும் கருவிகள், இரை உணவு, படுகை படுக்கை, சந்து பொந்து துளை, தமைக்கை உடன் பிறந்தவள், அயர்ந்து சோர்ந்த, கொத்து பூமாலை, குழல் கூந்தல், நாங்கூழ் மண்புழு, கோலத்து நாட்டார் கலிங்க நாட்டார், வரிசை சன்மானம், குண்டலப்பூச்சி வளைந்து சுருண்டு கொள்ளும். அடுத்து சிலம்பு, தண்டை, பாடகம், கெச்சம், கலாலி பெண்கள் அணியும் அணிகலன்கள் இவைகளெல்லாம். காயில் வெகுண்டல், அந்தம் முடிவு, அயன் பிரமன், மால் விஷ்ணு, ஆலாலம் நஞ்சு. ஒதுக, ஒதுகங்கிறது சொல், சொல்க, முழக்கம் ஓங்கி உரைத்தல், கனிகள் மாணிக்கம், படிக்க பளபளப்பான கல், மீட்சி விடுதலை, நவை குற்றம், படி உலகம், பதி நாடு, பிழைப்பு வாழ்தல், நிரயம் நரகம், போர் ஈய நோய் நீக்கிய, புரையோர் சான்றோர் யாணர் புது வருவாய்.
மருண்டெனன் வியந்தடைந்தேன் மன்னுயிர் நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி. கடிநகர் காவல் உடைய நகரம். காண்டி காண்க. பூம்பராகம் பூவில் உள்ள மகரந்தம். ஆக இலா குற்றம் இல்லாத. தோட்டி துரட்ட. அயம் ஆடு குதிரை. புக்கவிட்டு போகவிட்டு. சீரிய துளி நுண்ணிய மணல். சிறுகால் வாய்க்கால். பரல்னா கால். முன்னீர் மடு கடலாகிய நீர்நிலை. அண்டயோனி ஞாயிறு. சாடுனா பாய். ஈட்டியது சேகரித்தது. எழிலி மேகம். நாங்கூழ் புழு மண்புழு. பாடு உழைப்பு. ஓவா ஓயாத. வேதித்து அப்படிங்கிறத மாற்றி. 11ஆம் வகுப்பும் பொருள் அறிக பார்த்துட்டோம். அடுத்து 12ஆம் வகுப்பு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.